வேண்டிய ஒரு காரியம், இன்றைக்கு இப்பொழுது எனக்கு சுகம் கிடைக்குமா? இயேசு சுகம் தருவார், அதெல்லாம் விசுவாசிக்கிறேன். ஆனா இன்றைக்கு இப்போ இந்த இடத்துல சுகம் கிடைக்குமா? இதுதான் நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிற நேரம். இதுதான் உங்களுக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுகிற நேரம். இன்றைக்கு இப்போ இந்த இடத்துல சுகமாவீர்கள். இந்த இடத்துல நீங்க விடுதலை பெற்றுக்கொள்ளுவீங்க. இந்த இடத்துல அவருடைய வல்லமை உங்க மேல இறங்க போகிறது. விசுவாசம். இயேசு அற்புதம் செய்ய போகிறார். நோய்கள் மறைய போகிறது, வலிகள் விலக போகிறது. நடக்க முடியாதவங்க நடக்க போறீங்க, பார்க்க முடியாதவங்க பார்க்க போறீங்க, கேட்க முடியாதவங்க கேட்க போறீங்க. சரீரத்தில் இருக்கிற கேன்சர் வியாதி மறைய போகிறது, எலும்புகளை சுகம் உண்டாக போகிறது. இன்றைக்கு இப்பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் யாரையும் பார்த்து இல்லை நாளைக்கு வா சுகமாக்குறேன் அப்படி சொல்லலை. தொட்ட உடனே சுகமானார்கள். இயேசு சொன்ன உடனே சுகமானார்கள். இம்மீடியட்லி, உடனே சுகமானாங்க. அதான் அடிக்கடி வாசிக்கிறோம். இயேசு சுகம் தருவார்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா சிலர் சொல்லுவாங்க, நான் நம்பித்தானையா வந்திருக்கிறேன், நான் நம்புறேன் ஐயான்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, நம்பிக்கை வேறு, விசுவாசம் வேறு. Hope, faith. நம்பிக்கை என்பது ஹோப், விசுவாசம் என்பது ஃபெய்த், பிலீவ், விசுவாசம். இயேசு எந்த இடத்துலையாவது நான் உனக்கு சுகம் தருவேன்னு நம்புறியா அப்படின்னு கேட்கல, விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்கிறார். விசுவாசம், விசுவாசம் வேறு, நம்பிக்கை வேறு. நல்லா கவனிங்க, இந்த ரெண்டையும் குழப்பி கொள்ளாதங்க. நம்பிக்கை என்பது வரப்போகிற காரியம். ஒரு நாள் எனக்கு சுகமாகும், நான் நம்புறேன். அது அடுத்த வாரமா இருக்கலாம், அடுத்த வருஷமா இருக்கலாம், 5 வருஷம் கழிச்சா இருக்கலாம். அது நம்பிக்கை. எதிர்காலத்தை குறித்தது நம்பிக்கை. விசுவாசம் என்பது நிகழ்காலம். இப்போ எனக்கு அற்புதம் நடக்கும், இப்போ நான் சுகமாவேன், இப்போ இன்றைக்கு எனக்கு விடுதலை நாள். அதான் விசுவாசம். அல்லேலூயா. நம்பிக்கை நமக்கு வேணும். என்ன நம்பிக்கை? இயேசு திரும்ப வரப்போகிறார். என்னைக்கு வருவார் தெரியாது. நம்முடைய நம்பிக்கை கட்டாயம் திரும்ப வருவார். நான் வருகையில் அவரோடு காணப்படுவேன். எப்படி சொல்ற? அதான் என்னுடைய நம்பிக்கை. இயேசு வருவார், என்னை அழைத்து கொண்டு போவார். நம்பிக்கை. அது என்னைக்கு நடக்க தெரியாது. வரப்போகிற காரியத்தை குறித்த ஒரு நம்பிக்கை. விசுவாசம் என்பது அப்படி இல்லை. இன்றைக்கு எனக்கு அற்புதம் நடக்கும், இப்பொழுது எனக்கு விடுதலை உண்டாகும், இந்த காரியத்தில் என் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். அதான் விசுவாசம். அதனால இனி நம்புறேன்னு சொல்லக்கூடாது, விசுவாசிக்கிறேன்னு சொல்லணும். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாரும் கரம் வைத்து சொல்லுங்க, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன்.
இதை செய்ய என்னிடத்தில் வல்லமை உண்டு என்று நம்புறாயா அப்படின்னு இயேசு கேட்கல. விசுவாசிக்கிறியா? ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொள்கிறோம். தயவு செய்து இனிமே என்ன செய்யணும்? நம்பிக்கை என்பது எதிர்காலத்துக்குரியது. என்ன நம்புறீங்க? உங்க நம்பிக்கை என்ன? ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், கடைசி வரை நடத்துவார், வருகையில சேர்த்து. அது நம்பிக்கை. என்ன நம்பிக்கையில் இருக்கிறீங்க? இயேசு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், என்றைக்காவது ஒரு நாள் அது நிறைவேறும். அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், எனி டைம் நிறைவேற, அது நம்பிக்கை. விசுவாசம்னா இப்ப நான் சுகமாவேன், இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், இப்போ எனக்கு ஒரு வழி திறக்கப்படும், இன்றைக்கு என் கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படும், இன்றைக்கு நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவேன். அது விசுவாசம். நிகழ்காரியத்திற்குரியது, நிகழ்காலத்துக்குரியது விசுவாசம். அதனால இனி நம்புறேன்னு சொல்லக்கூடாது, விசுவாசிக்கிறேன்னு சொல்லணும். அல்லேலூயா. உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமா முடிவு உண்டுன்னா, ஒரு காரியத்தை நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் கர்த்தர் நிறைவேற்றி தருவார். உன் நம்பிக்கை வீண் போகாது, அது நடக்கும். அது என்னைக்குன்னு தெரியாது, அது நம்பிக்கை. இப்போ வியாதி, இப்போ பலவீனம், இப்பொழுது வலி, இப்பொழுது வேதனை, இப்போ நடக்கணும், விசுவாசம். அதனால இனி எப்ப நாள் ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இயேசுவை தேடி அநேகர் வந்தாங்க. யாரையுமே பார்த்துட்டு நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லலை, உடனே உடனே அற்புதம். அப்ப 3 காரியம் சொன்ன. முதலாவது, நான் சுகமாயிருப்பதை இயேசு விரும்புகிறார், நான் அதை விசுவாசிக்கிறேன். இந்த வியாதியோடு இருப்பதை ஆண்டவர் விரும்பலை. இயேசு நான் சுகமா இருக்கேன்னு விரும்புகிறார், அதை நான் விசுவாசிக்கிறேன். நான் இந்த வியாதியோடு இருப்பது தேவ சித்தம் அல்ல, நான் சுகமாயிருப்பதான் தேவ சித்தம், நான் விசுவாசிக்கிறேன். நான் கடன் பிரச்சனையிலேயே மூழ்கி கொண்டிருப்பது தேவ சித்தம் அல்ல, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ அதான் தேவ சித்தம், அதான் வாக்கு தத்துவம், நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் தோல்வி அடைவதில்லை, ஜெயம் பெறணும், ஆசீர்வதிக்கப்படணும், உயர்த்தப்படணும், அதான் தேவ சித்தம், நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் குழந்தை இல்லாம நிந்தை நெருக்கத்துக்கு நடுவில் இருப்ப தேவ சித்தம் அல்ல, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்து என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், சந்ததியை பெருக பண்ண விரும்புகிறார், நான் அதை விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசம். எனக்கு சுகம் கொடுக்க அவர் சிலுவையிலே என் வியாதியை சுமந்து விட்டார். எனக்கு சுகம் கொடுக்க என் பாவத்தை சுமந்து விட்டார், சாபத்தை சிலுவையில சுமந்து விட்டார். அவர் சிலுவையில பாவ சாப வியாதி எல்லாத்தையும் சுமந்து விட்டதுனால அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். விசுவாசம். என்னைக்கு சுகம் கிடைக்கும்? அடுத்த வாரமா? அதுக்கு அடுத்த வாரமா? 7 வாரம் கழிச்சா? இன்றைக்கு சுகம் கிடைக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த நாள் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இப்ப இயேசுங்க உலாவிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எனக்கு சுகம் உண்டாகும், இன்றைக்கு எனக்கு விடுதலை உண்டாகும், இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும்.
அந்த விசுவாசம் அவ்வளவுதான். இதை விசுவாசிச்சிங்கன்னா ஈஸியா அற்புதங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசத்தை வைத்து தான் அவர் அற்புதம் செய்ய முடியும். நம்மகிட்ட அவர் எதிர்பார்க்கிறதே விசுவாசம். யார் விசுவாசிக்கலையோ அவங்க அற்புதத்தை பெற முடியாது. சிலர் இரு மனதோடு இருப்பாங்க. விசுவாசிக்கவும் செய்கிறேன், ஆனால் விசுவாசிக்கவும் முடியலை. ஒரு ரெண்டு மனதோடு இருப்பாங்க. அவங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாது. நல்லா கவனிக்க, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அப்படின்னு இயேசு சொல்றார். விசுவாசம் என்பது இருதயத்தில் உண்டாகிற ஒரு விஷயம். இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். சரி, எல்லாரும் சொல்றாங்களே, போய் ஜெபம் பண்ணி பார்ப்போமே, கேட்டு தான் பார்ப்போமே, அதெல்லாம் விசுவாசம். 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ சொல்லுகிறாள், இன்றைக்கு நான் சுகம் பெற போகிறேன், இயேசுவை தொட்ட உடனே சுகமாவேன். I am going to be healed. நான் இன்றைக்கு சுகம் பெற்றுக்கொள்ளுவேன். அவருடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது சுகம் ஆவேன். இல்லை, தொட்டு பார்க்கலாம், சுகமானா சரி, அப்படி அல்ல. முழு இருதயத்தோட இன்றைக்கு நான் சுகமாவேன், இன்றைக்கு இயேசு எனக்கு சுகம் தருவார், இன்றைக்கு நான் விடுதலை பெற்றுக்கொள்ளுவேன். முழு இருதயத்தோட விசுவாசிப்பது, முழு இருதயத்தோட விசுவாசிப்பது. அப்படி விசுவாசித்தால் உடனே அற்புதம் நடக்கும். என்னால் விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிற ஒரு தேவன். அதே மாதிரி அவிசுவாசம் கொண்டா இயேசுவால் அற்புதம் செய்ய முடியாது. அதுவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அற்புதம் செய்யக்கூடாமல், he was unable to do a miracle. இயேசுவால் அற்புதம் செய்ய முடியல. அவிசுவாசம் இருக்கிற இடத்துல இயேசுவால் அற்புதம் செய்ய முடியாது. அதனால தான் விசுவாசம் முதலாவது அவர் எதிர்பார்க்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்களுக்கான தெய்வ செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. பிரச்சனை, போராட்டம், தேவை, நெருக்கத்தில் என்ன செய்யறதுன்னு கலங்குனீங்க. விசுவாசிங்க அப்படின்னு ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தா அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற முடியும், விடுதலை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசம். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு இப்போ ஜெபிக்கலாமா? நான் விசுவாசிக்கிறேன், உங்களோடு கூட சேர்ந்து உங்களுக்கு இன்றைக்கு அற்புதம் நடக்கும். அப்போ விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது இப்போவே இயேசு உங்களை தொடுவதை உணர முடியும்.
சுகமாவீங்க, விடுதலையாவீங்க. நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கும். என் கூட சேர்ந்து விசுவாசத்தை ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்முடைய வல்லமையை விசுவாசிக்கிறோம், உம்முடைய அன்பை விசுவாசிக்கிறோம். நீர் அற்புதங்களின் தேவன் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர், பதில் தருகிறவர் என்பதை விசுவாசிக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளோடு இணைந்து நான் அவர்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்கிறேன். வியாதிப்பட்ட பிள்ளைகள் எனக்கு சுகம் வேண்டும், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிறாங்களப்பா. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், சுகமாக்கும் என்ற வார்த்தையை விசுவாசித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் சகல நோய்களும் விலகுவதாக. இந்த நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவதாக. அந்த பிசாசின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. இந்த நிமிஷம் அற்புதமான சுகம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். அவருடைய சரீரங்களில் சுகமளிக்கிறமுடைய வல்லமை இறங்கட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும், அவர்களுக்கு வழிகள் திறக்கப்படட்டும். எந்த காரியத்தில் அற்புதம் வேண்டுமென்று இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ, இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாவதாக. இவர்கள் பயப்படுகிற காரியங்கள் மாறட்டும், வழிகள் திறக்கப்படட்டும். ஒரு அற்புத மாற்றத்தை இன்றைக்கே காண செய்யும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து நானும் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.